ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும், தலையெழுத்தை மாற்றி ராஜ வாழ்க்கை தரும் சோமவார விரதம் கடைபிடிக்கக்கூடிய எளிய முறை, விரத நாட்கள், விரதத்தின் பலன்கள், வழிபடும் முறை, பிரசாதம், விரதம் தோன்றிய புராண கதை. இந்த 3 ராசிக்காரர்கள் கட்டாயமா இந்த வழிபாடு கடைபிடிக்கணும். சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு எத்தனையோ விரதங்கள் கடைபிடிக்கப்படுகின்றன. இதுல மிகவும் சக்தி வாய்ந்த மிகவும் உயர்வான பலனை தரக்கூடிய விரதமா குறிப்பிடப்படுவது 8 வகையான விரதங்கள். இதுல ஒண்ணுதான் திங்கட்கிழமையில் கடைபிடிக்கப்படும் சோமவார விரதம். மற்ற மாதங்கள்ல வரும் திங்கட்கிழமையில் இருக்கும் விரதத்தை விட கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமையில் விரதம் இருப்பது மிகவும் சிறப்பானதாகவே சொல்லப்படுது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த சோமவார விரதத்தை நாம எப்படி கடைபிடிக்கணும், என்ன பிரசாதம் படைக்கணும், என்ன மந்திரம் சொல்ல வேண்டும், இந்த விரதம் இருக்கிறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், இந்த விரதம் தோன்றினதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய புராண கதை, இதை குறித்த ஆன்மீக தகவலை தான் இன்னைக்கான பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். அதனால பதிவை முழுவதுமா பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. சோமவாரம் அப்படின்னா திங்கட்கிழமை அப்படின்னு பொருள். சோமன் அப்படின்னா பார்வதியோடு சேர்ந்திருக்கும் சிவபெருமான் அப்படின்னு அர்த்தம். சந்திரனுக்கு சோமன் அப்படின்ற ஒரு பெயரும் இருக்கு. இத முதன் முதல்ல சந்திரன் அனுஷ்டித்ததாகவும் அதன் காரணமாக தான் இந்த விரதத்துக்கு சோமவார விரதம் அப்படின்னு பெயர் வந்ததாகவும் சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கு மட்டுமல்லாம முருகப்பெருமானுக்கும் உரிய மாதம். இந்த கார்த்திகை சோமவார விரதத்தை முருகன் சிவன் ரெண்டு பேருக்குமே நாம விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். இந்த விரதம் இருப்பவர்களுக்கு இதுதான் அவங்க தலையெழுத்து அப்படின்னு விதிக்கப்பட்டு இருந்தா கூட அந்த தலையெழுத்து மாறி அவங்க கேட்கக்கூடிய வரங்கள் அனைத்தும் கிடைக்கும். தெய்வங்கள், தேவர்கள், முனிவர்கள், அரசர்கள் இப்படி பல பேருமே இந்த சோமவார விரதம் கடைபிடித்து அதனால அளவில்லாத பலன்களை பெற்றார்கள் அப்படின்னு புராணங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. சிவபெருமானுக்குரிய அஷ்ட விரதங்கள்ல ஒண்ணுதான் சோமவார விரதம். திங்கட்கிழமைய சோமவாரம் அப்படின்னு சொல்றது உண்டு. வருடத்தோட அனைத்து வாரத்திலும் வரும் திங்கட்கிழமையிலும் சில பேர் விரதம் இருப்பாங்க. வருடம் முழுவதும் விரதம் இருக்க முடியாதவங்க இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமைகள்ல விரதம் இருந்து வழிபடுவது மிக மிக அவசியம். சோமவார விரதங்கள்ல மிகவும் சிறப்பு வாய்ந்தது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவார விரதம். கார்த்திகை மாதத்தில் வரும் அனைத்து திங்கட்கிழமையிலும் விரதம் இருப்பது அப்படின்றது நமக்கு அளவில்லாத பலன்களை கொடுக்கக்கூடியதா வந்துட்டு இருக்கு. இந்த வருடத்துக்கான கார்த்திகை மாதம் நவம்பர் 16ஆம் தேதி துவங்கி டிசம்பர் 16ஆம் தேதி வரைக்கும் கார்த்திகை மாதம் வந்துட்டு இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவார விரதம் பாத்தீங்கன்னா 5 சோமவாரங்கள் வந்துட்டு வருது.
பொதுவா ஒரு மாதத்துல 4 வாரங்கள் தான் வரும். ஆனா கார்த்திகை சோமவாரத்துக்கு மட்டும் மார்கழி மாதத்துல வரக்கூடிய முதல் திங்கட்கிழமையும் நாம கணக்குல வந்து எடுத்துக்கணும். 5 அப்படின்றது சிவபெருமானுக்குரிய எண். பஞ்சபூதங்களோட வடிவமாகவும் பஞ்சாட்சரனாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான் அப்படின்றதுனால அவருக்கு 5 வாரங்கள் விரதம் இருந்து நாம வழிபாடு வந்து செய்யணும். இந்த வருடம் முதல் கார்த்திகை சோமவாரம் நவம்பர் 18ஆம் தேதி வந்துட்டு வருது. ரெண்டாவது சோமவாரம் நவம்பர் 25ஆம் தேதியும், மூணாவது சோமவார விரதம் டிசம்பர் 2ஆம் தேதியும், நாலாவது சோமவார விரதம் டிசம்பர் 9ஆம் தேதியும், கடைசி சோமவார விரதம் டிசம்பர் 16ஆம் தேதி, அதாவது மார்கழி 1ஆம் தேதி என்று கடைசி சோமவார விரதம் வந்துட்டு வருது. இந்த 5 வாரமும் விரதம் இருக்க முடியும் அப்படின்றவங்க 5 வாரமும் வந்து தொடர்ந்து விரதம் வந்துட்டு இருக்கலாம். 5 வாரம் முடியாதவர்கள் கடைசி சோமவார விரதத்தை மட்டுமாவது கடைபிடிப்பது சிவபெருமானுடைய அருளை உங்களுக்கு பரிபூரணமாக பெற்றுத்தரும். அடுத்ததா இந்த விரதம் நாம எப்படி வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் முதல் சோமவாரத்தன்னைக்கு அதிகாலையில எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு வீட்டுல இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய படம் இல்ல சிவலிங்கம் வச்சிருக்கீங்க, முருகப்பெருமானுடைய படம் வச்சிருக்கீங்க, அப்படி எது வச்சிருந்தாலும் எடுத்து சுத்தம் பண்ணிட்டு சந்தனம் குங்குமம் வைத்து வில்வ இலைகளால அர்ச்சனை வந்து பண்ணணும். கார்த்திகை சோமவாரத்தன்னைக்கு வில்வத்தால சிவனுக்கும் முருகப்பெருமானுக்கும் அர்ச்சனை செய்த கோடி மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்த பலன் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். வில்வம் கிடைக்கல அப்படின்னா மற்ற பூக்களை கொண்டு அர்ச்சனை வந்து பண்ணலாம். வீட்டுல 2 நெய் தீபம், அகல் விளக்குல நெய் தீபம் வந்து ஏற்றி வைத்து வழிபாடு வந்து செய்யணும். நெய்வேத்தியமா கற்கண்டு, பால், வெற்றிலை பாக்கு, பழம் வைத்து இப்படி எது கிடைக்குதோ அதை வைத்து நீங்க வழிபாடு வந்து செய்யலாம். உங்க உடல்நிலைக்கு ஏத்தவாறு முடிந்தவர்கள் முழு நேரமும் உபவாசமாக வந்துட்டு இருக்கலாம். முடியாதவர்கள் ஒருவேளை வந்து சாப்பிட்டோ அல்லது பால் பழம் வந்து சாப்பிட்டோ நீங்க விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். எப்படி விரதத்தை வந்து நிறைவு செய்யணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, கார்த்திகை சோமவாரத்தன்று சிவபுராணம், கோளாறு பதிகம் இந்த சிவமந்திரங்கள் வந்து படிக்கலாம். கந்த சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், திருப்புகழ், அதே போல வந்து சண்முக கவசம், கந்த குரு கவசம், வேல்மாறல் இந்த மந்திரங்களை வந்து படிக்கிறது மிகச் சிறப்பான பலன்களை நமக்கு வந்து கொடுக்கும். அதே போல மாலை 6 மணிக்கு பிறகு மறுபடியும் வீட்டில் நெய்விளக்கேற்றி நாம வழிபடணும். அன்றைய தினம் ஷட்கோண தீபம் ஏற்றுவதும் மிகச் சிறப்பா வந்து சொல்லப்படுது. சிவபெருமான மனதார வழிபட்டதுக்கு அப்புறமா விரதத்தை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். எளிமையா பால் பழம் மட்டும் நைவேத்தியமா படைத்து வழிபட்டு இதை வந்து சாப்பிட்டு விரதத்தை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். இல்லைன்னா சோமாவிரதத்துல பலவிதமான உணவு சமைத்து படையல் போடும் வழக்கம் இருந்தா அந்த மாதிரி படையல் போட்டு அந்த படையல் நைவேத்தியத்தை பிரசாதத்தை வந்து சாப்பிட்டும் நீங்க விரதத்தை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். இந்த நாள்ல கோவிலுக்கு போய் சிவபெருமானுடைய அபிஷேகத்துக்கு வந்து தேவையான பொருட்கள் வந்து வாங்கி கொடுக்கறதும், சிவனுக்கு வில்வத்தால அர்ச்சனை பண்றதும், அம்பாளுக்கு வந்து குங்குமத்தால அர்ச்சனை பண்றதும் மிக சிறப்பான பலன்களை நமக்கு வந்து கொடுக்கும். அதோடு கோவிலுக்கு வரக்கூடிய அன்பர்களுக்கு உங்களால முடிந்ததை பிரசாதமா வந்து கொடுக்கலாம். யாராவது 2 பேருக்காவது நாம அவங்க வயிறார நம்ம அன்னதானம் வந்து கொடுக்கலாம். கோவிலுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு வயதான தம்பதியரை பார்வதி பரமேஸ்வரனாக தியானித்து மஞ்சள் குங்குமம் தாம்பூலம் கொடுத்து அவங்கள வணங்கி அவங்க கிட்ட இருந்து நாம ஆசையும் வந்து வாங்கிக்கலாம். அடுத்ததா இந்த சோமவார விரதம் குறித்த 2 விதமான புராண கதைகளை பத்தி நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை தட்சனோட சாபத்தால சந்திரன் கொடிய நோயால துன்பப்பட்டான். தன்னுடைய சாபம் நீங்கி நோய் குணமாக சந்திரன் கார்த்திகை மாதத்தோட அனைத்து திங்கட்கிழமைகளிலும் சிவபெருமானை நினைத்து விரதம் வந்து அனுஷ்டிக்கிறாரு. அவருடைய விரதத்துக்கு மகிழ்ந்த சிவபெருமான் அவனுக்கு தட்சனின் சாபத்திலிருந்து விமோச்சனம் வந்து கொடுக்கிறாரு. சிவபெருமானுடைய அருளால் நோய் நீங்க பெற்றதோட நவ கிரகங்கள்ல ஒருவராகவும் பதவி வந்து கிடைச்சது சந்திர பகவானுக்கு. சந்திரனுடைய பெயரால் தோன்றியதுதான் சோமவாரம் திங்கட்கிழமை. சந்திரன் சோமவார விரதத்தின் மகிமையால் எம்பெருமானோட ஜடாமுடியில இளம்பிறையா அமரக்கூடிய பாக்கியமும் வந்து கிடைச்சது. இந்த மாதிரி சந்திரனை தன்னுடைய முடியில் சூடியருளிய சிவபெருமானுக்கு சந்திரசேகர், சந்திர மௌலீஸ்வரர், சோமசுந்தரர், சோமநாதர், சசாங்க சேகரர், சசிதரர், சசி மௌலீஸ்வரர், சசிசேகர் அப்படின்ற பெயர்களும் வந்துட்டு இருக்கு. சோமவாரதோறும் பூஜை செய்து விரதம் இருக்கிறவங்களுக்கு நற்கதியை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சந்திரனுடைய வேண்டுதலுக்கு இணங்கி சிவபெருமான் அவ்வாறே அருளவும் செய்தார். 12 ஜோதிர்லிங்கங்கள்ல ஒண்ணு குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய சோமநாதம் அப்படின்ற இடத்தில் சந்திரன் சிவபெருமானுக்காக சோமவார விரதம் இருந்து அவர் சடாமுடியில் இளம்பிறையாக அமர்ந்தான் அப்படின்றது வந்து ஐதீகம். அடுத்ததா இந்த சோமவார விரதத்தோட சிறப்பை சொல்வதற்கு புராணத்துல இன்னொரு கதையும் வந்து சொல்லப்படுது. நலன் மகாராஜாவோட மகன் இந்திரசேனன், இந்திரசேனனுடைய மகன் சந்திராங்கதன், சந்திராங்கதனுடைய மனைவி சீமந்தினி. சீமந்தினிக்கு ஒரு தடவை வந்து ஜோதிடம் வந்து பார்க்கிறாங்க. அப்போ சீமந்தினிக்கு மாங்கல்ய பாக்கியம் கிடையாது அப்படின்னு அந்த ஜோதிடத்துல வந்து தெரியுது. அதனால சீமந்தினியுடைய கணவருக்கு, அதாவது சந்திராங்கதனுக்கு ஆயுள் குறைவு அப்படின்னு வந்து ஜோசியர் வந்து சொல்லிடுறாரு. இதனால அந்த சீமந்தினிக்கு என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம மனக்கவலையோட வந்துட்டு இருக்கா. அந்த நேரத்துல அவளை வந்து ஒரு முனிவரும் முனிவருடைய மனைவியும் வந்து சந்திக்கிறாங்க. அப்போ அவங்க கிட்ட, அதாவது முனிவர்கிட்ட வந்து சீமந்தினி தன்னுடைய குறைய வந்து சொல்றா. அப்படி சொன்னோன்னா அந்த முனிவர் வந்து இவகிட்ட சோமவார விரதம் பற்றி வந்து சொல்லி அந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கிற மாதிரி அவங்க கிட்ட வந்து சொல்றாரு. அந்த முனிவரும் முனிவருடைய மனைவி சொல்லியபடியே சோமவார விரதத்தை கடைபிடிக்க துவங்குறா சீமந்தினி. நாள் முழுவதும் உபவாசமாயிருந்து சிவபெருமானுக்குரிய பதிகங்களை படித்து விரதம் வந்து இருக்கிறா. பகல் பொழுதுல ஏதாவது ஒரு தம்பதியை அழைத்து உணவு கொடுப்பது அவளுடைய வழக்கம். அப்படி வர்றவங்களை சிவன் பார்வதியா நினைத்து உபசரித்து உணவு கொடுத்து வர்றா. ஒருமுறை அவளுடைய விரதத்தை சோதிக்க நினைத்த 2 பேரு, ஒருவர் ஆணாகவும் மற்றொருவர் அவர் மனைவியை போல் பெண் வேடத்திலும் வந்திருக்காங்க. வந்திருக்கிறவங்க வேடமிட்டு வந்திருக்கிறத அறியாத சீமந்தினி அவங்கள வந்து உபசரித்து அவங்கள சிவன் பார்வதியா நினைத்து பூஜை செய்வதற்காக மலர்களை வந்து எடுத்து அவங்களுடைய பாதங்கள்ல வைத்த உடனே பெண் வேடமிட்டு வந்திருந்தவர் நிஜ பெண்ணாகவே வந்து மாறிடுறாரு. தங்களுடைய தவறை உணர்ந்து சீமந்தினி கிட்ட மன்னிப்பு கேட்டு தான் மீண்டும் தன்னுடைய உண்மையான உருவத்தை அடைய உதவணும் அப்படின்னு வந்து முறையிடுறாங்க. சீமந்தினியும் சிவபெருமானுக்கிட்ட முறையிட்டதுனால அவர் தன்னுடைய பழைய உருவத்துக்கு வந்துடுறாரு. அதோடு சிவனுடைய அருளால் சந்திராங்கனதுக்கு தீர்க்க ஆயுளும் வந்து கிடைக்குது.
இந்த மாதிரி நாம இந்த சோமவார விரதம் வந்து கடைபிடித்தா நமக்கு பலதரப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதா இந்த புராண கதையில சொல்லப்பட்டிருக்க தாத்பரியம். அடுத்ததா ஒரு 3 ராசிக்காரர்கள் இந்த சோமவார விரதம் இருந்து ஈசனை வழிபாடு செய்தா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய கஷ்டங்கள் கூட சுலபமா தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த 3 ராசிக்காரர்கள் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா கடகம், சிம்மம், விருட்சிகம். அதுக்காக மற்ற ராசிக்காரர்கள் இறைவனை வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லல. இந்த ராசிக்காரர்களுக்கு சோமவார வழிபாடு பல கோடி மடங்கு நன்மையை செய்யும் அப்படின்றதான் குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த சோமவார விரதத்தோட முழு பலனையும் பெறுறதுக்கு நாம பாட வேண்டிய தேவார பாடல் பித்தா பிறை சூடி பெருமானே அருளாலா எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அத்தா உனக்கு ஆலாயில் இனியல்லேன் எனலாமே. இந்த தேவார பாடல ஈசனுடைய சோமவார விரதத்துல ஈசன் முன்பு நாம பாடினா ஈசன் மனமகிழ்ச்சி அடைந்து உங்களுக்கான வரங்களை கொடுத்துருவார். இந்த பாடல் ஒரு 10 அடிகளை கொண்ட பாடல். முதல் அடி மட்டும் இங்க வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பாடலை உங்களால பாட முடியும் அப்படின்னா வந்து பாடுங்க. இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ஃபோனில் கூட நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். இல்லை வீட்டில் டிவியில் கூட போட்டுட்டு உங்கள் காதால் வந்து கேட்டாலே வந்து போதும். உங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கு வந்து ஏற்றி வச்சுட்டு இந்த பாட்டை காதால் கேட்கிறதே கோடி புண்ணியம். நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு இந்த வழிபாடு வந்து செய்து பாருங்க. நிச்சயமா நல்ல பலன் வந்து கிடைக்கும். இதை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு சின்ன இந்த பாடல் வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் விரதம் இருக்கிறவங்க தான் வந்து கடைபிடிக்கணும் அப்படின்றது வந்து கிடையாது. விரதம் இல்லாதவர்கள் கூட நாளைய தினம் சிவபெருமான இப்படி வழிபாடு செய்து பாருங்க. அதாவது சோமவாரத்துல இந்த முறையில வழிபாடு செய்து பாருங்க, நிச்சயமா நல்ல பலன் வந்து கிடைக்கும். அடுத்ததா இந்த சோமவார விரதம் வந்து இருக்கிறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்றதையும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். சோமவார விரதத்தை கடைபிடிக்கக்கூடிய திருமணமாகாத ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு விரைவில் திருமணம் வந்து நடக்கும். திருமணமாகி பிரிந்து வாழக்கூடிய தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ தொடங்குவாங்க. உடல் மற்றும் மன ஆரோக்கியம் வந்துட்டு இருக்கும். தாயாருக்கு ஏற்படக்கூடிய உடல் பாதிப்புகளும் வந்து நீங்கும். ஏன் வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் அப்படின்றவர் நம்ம தாய்க்குரிய கிரகம். அதனால சந்திரனுக்குரிய இந்த விரதத்தை நாம கடைபிடிக்கிறப்போ தாயாருடைய உடல் நலத்துல நல்ல ஒரு மாற்றம் வந்துட்டு இருக்கும். கணவன் மனைவி இருவருமா இந்த விரதத்தை வந்து கடைபிடிச்சிட்டு வந்தா அவங்க வாழ்க்கையில் அனைத்து வளங்களும் வந்து கிட்டும். அது மட்டும் இல்லாம இந்த நாள் முழுவதும் ஓம் நமச்சிவாய அப்படின்ற இந்த மந்திரத்தை இடைவிடாத மனதுக்குள்ள உச்சரிச்சுக்கிட்டே இருந்தா நம்ம வாழ்க்கைக்கு என்னென்ன நலன்கள் வந்து தேவையோ, என்னென்ன ஐஸ்வர்யங்கள் வந்து தேவையோ இது அனைத்தும் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கையா சொல்லப்பட்டிருக்கு. இந்த கார்த்திகை மாதத்துல உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவிலுக்கு அங்க விளக்கேற்ற தேவையான எண்ணெய், நெய் விளக்கு இதை வாங்கி கொடுங்க. இதனால நமக்கு வாழ்க்கை ஒளிமயமாக இருக்கும். நம்ம வாழ்க்கையில எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் நாம நடக்காது அப்படின்ற நினைத்த காரியம் கூட நல்லபடியா நடந்து முடிக்கும். எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இந்த கார்த்திகை மாத முடிவுக்குள்ளேயே கிடைச்சிருக்கும். இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிக மிக சக்தி வாய்ந்த மாதம், எல்லா தெய்வங்களுக்கும் உரிய மாதம். இந்த மாதத்துல எம்பெருமான் சிவபெருமானுக்குரிய இந்த சோமவார விரதத்தை கடைபிடித்து சிவபெருமானுடைய அருளும் முருகப்பெருமானுடைய அருளும் அம்மனுடைய அருளும் அனைவரும் பெற்று வாழ்க்கையில் அனைவருமே ஒளிமயமாக வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்யற. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.